தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Govindan இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதி நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோந்தரகேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெயகதி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாசாசனம், ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீராம் வாசாசனம், ஸ்ரீ வேல் வாசாசனம். இன்றைக்கி ஒரு ஜென்ரலான ஒரு 3 அப்டேட்டு. அதாவது நாதமுனி திருவரசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கப்பள்ளம்ங்கிற இடத்துல 4000 திவ்ய பிரம்மத்தை ஏற்படுத்தியப்பட்ட நாதமுனி திருவரசு ஐயா கோவிலில் உள்ள ஆண்டாள் கோவிலில் திருக்கல்யாணம். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது 11ஆம் தேதி நடக்க போது அந்த கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து சரவணன் முசிறிலேருந்து ஒரு 2500 ரூபா, நித்யா ராமநாதபுரம் 500 ரூபா, சுமதி நாமக்கல்லேருந்து ஒரு 501 ரூபா, அப்புறம் சுதா ரமேஷ் சென்னையிலேருந்து ஒரு 1500 ரூபா, தேசிங்க்கு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 1001 ரூபா, ரமேஷ் ஈரோட்லேருந்து ஒரு 5000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது இதை விட என்ன விஷயம்னா நல்ல விஷயந்தான். உங்களுக்கு 11ஆம் தேதி நடக்கும் போது அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு 2 கிராமோ 4 கிராமோ தங்க தாலி எடுத்து கொடுக்கலான்னு இருக்கோம். அதான் ஆண்டாள் அம்மாவுக்கு. அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா மாலை, அந்த அலங்காரம் பண்ணுற செலவு, அப்புறமேலு சமையல் பண்ணுறது, சாப்பாடு செலவு, ஒரு 200 பேர்த்துக்கு அன்னதானம், ஒரு பெரிய அளவு 1 லட்சத்துலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்குள்ளே ஆகும்னு நினைக்கிறேன் நிச்சயமாக. அது ஒரு பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயங்கிறது இல்லை, ஆண்டாள் நம்மள்கிட்ட வந்து இந்த கைங்கரியத்தை கொடுத்துருக்காங்க, இது சிறப்பாக செய்யணும்னு. இது நிச்சயமாக செய்வோம், நல்ல விஷயம் நடக்கட்டும். அப்புறம் ஸ்ரீரங்க அன்னதானம் நாளைக்கு வந்து உத்திர நட்சத்திரம். அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சந்திரா பாலாஜி அப்படின்னு சென்னையிலேருந்து ஒரு 501 ரூபா இப்போ போட்டிருக்காங்க. அப்புறம் சரவணன் முசிறிலேருந்து ஒரு 501 ரூபா, அன்புமங்கை தருமபுரியிலேருந்து ஒரு 501 ரூபா. அவங்க பெயரை விட்டுட்டேன் ஆக்சுவலாகவே. வெங்கட்ராஜன் பழனிலேருந்து ஒரு 1001 ரூபா, ஜெயபிரகாஷ் மதுரையிலேருந்து என்னுடைய நண்பர் அவர் 1000 ரூபா. அப்புறம் வினோத் சென்னையிலேருந்து ஒரு 501 ரூபா. இவங்கெல்லாம் வந்து இந்த சென்னை ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க பணம். ஒரு பெரிய விஷயம், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் தினமும் அன்னதானம் நடக்குது. கையிலே சார் தினமும் எங்கே சார் அன்னதானம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அம்மா மண்டபத்துக்கு பக்கத்தில் தினமும் ஒரு 200 பேர்த்துக்கு சாப்பாடு போகிறோம். ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு உத்திர நட்சத்திரம், தாயாரோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு வடக்கு வாசல், அதாவது தாயாரோட கோபுரத்துக்கு வெளியில் ராமானுஜர் மடத்துக்கு எய்த்தாப்பு நடக்கும். நிச்சயமாக கலந்துக்குங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணால் 7339124224. அது ரொம்ப சிறப்பான செய்தி என்னென்னா, என்னுடைய தோழி லண்டனில் இருக்காங்க பிரியா. அவங்க வந்து அதாவது ஒரு மாடு வாங்கி கொடுங்க கோசாலைக்கு, ஒரு மாடு வாங்கி கொடுங்க, மாட்டுக்கு பராமரிப்பு செலவு பண்ணுங்க 1, 2. மூணாவது வந்து அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுங்க 3. நாலாவது விஷயம், பார்த்தீங்கன்னா, அதாவது துணிமணி எடுத்து தர முடியாத அந்த வசதி இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக துணிமணி எடுத்து கொடுங்க. அஞ்சாவது கோயில்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெரிய லெவலில் அன்னதானத்தை நியமித்துறாங்க அவங்க. அதே மாதிரி ஆண்டாள் கோயிலுக்கு அவங்களும் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அப்புறம் ஸ்ரீரங்கம் ஹோமுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நிறைய இடங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண சொல்லி ஒரு 1 லட்ச ரூபா அனுப்பிட்டு இருக்காங்க. எப்பயுமே அவங்க தோழி, என்னுடைய தோழி, அவங்க டெய்லி மாதம் மாதம் கரெக்டாக பணம் அனுப்பிச்சிடுவாங்க. இந்த தடவை ஒரு 1 லட்ச ரூபா அனுப்புகிறேன், நீங்கள் எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் லண்டன் பிரியாவுக்கு. அதே மாதிரி என்னுடைய ஈரோட்டில் இருக்கக்கூடிய மைதிலி, நிச்சயமாக சொல்கிறேன், மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பண்ணுவாங்க, நல்லதே பண்ணுவாங்க. அதே மாதிரி கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய அனிதா, என்னுடைய அக்கா, அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஏன்னா மைதிலிட்ட நான் ஒரு விஷயம் நடந்துருச்சு, நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் அவங்கள சமாளிக்கணும்னு நான் இருக்கேன். என்ன பண்ணுறது, காலத்தின் சூழ்நிலைகள் எதுவுமே சமாளிக்க முடியாத விஷயங்கள் தான். நல்லதே நடக்கும். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நீங்கள் உலகம் முழுக்க எந்த மூலை இருந்தாலும் சரி, நான் டிராயிங் போட்டு தரேன்னா டிராயிங் போட்டு தருவேன். அதே மாதிரி முழுக்க முழுக்க உங்களுக்கு பக்காவாக டிராயிங் போட்டு தரணும், சூப்பராக வீடு கட்டி தரணும்னா நிச்சயமாக கட்டித்தருவோம். ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலம் கட்டித்தரப்படப்படும். உங்களுக்கு ஏதாவது டவுட் வேணால் சொல்லுங்கள், நிச்சயமாக செஞ்சு தரலாம். எது கெடும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி தலைப்பு. எது கெடும் சார், எது கெடும் அப்படின்னு போட்டு ஒரு கேள்விக்குறி. அப்போ முதல் விஷயம், பாராத பயிரும் கெடும். பார்க்காத பயிர் என்றைக்கும் கெடும். தினமும் போய் விவசாயி போய் தன் நிலத்தில் உள்ள பயிரை பார்க்கணும். பாராத பயிர் கெடும். அதாவது என்னென்னா, டெய்லியும் போய் விவசாயி தான் நிலத்தை போய் காலை சுற்றி வந்து பார்ப்பார். அதுதான் விஷயம். பாசத்தினால் பிள்ளை கெடும். நம்ம பாசம் கொடுத்து கெட்டு கொட்டி கொடுக்கறதும் கெட்டு கொடுக்கறதும் கெட்டு போகிறது எதுனா நம்ம பாசத்தினால் பிள்ளை கெடும். கேளாத கடனும் கெடும். கேட்கலையா கடனும் வராதுன்னு அர்த்தம். நிச்சயமாக கெடும். கேட்கும்போது உறவு கெடும். கேட்கும்போது என்ன பண்ணுவோம், உறவும் கெடும். தேடாத செல்வம் கெடும். தேடலையா செல்வம் கூடயும் கெட்டு போயிடும். திகட்டினால் விருந்தும் கெடும். திகட்டினால் என்னாச்சு, விருந்தும் கெடும். அதாவது ஓதாத கல்வியும் கெடும். ஒழுக்கமில்லா வாழ்வும் கெடும். சேராத உறவும் கெடும். சிற்றின்ப பெயரும் கெடும். நாடாத நட்பும் கெடும். நயமில்லா சொல்லும் கெடும். கண்டிப்பில்லாத பிள்ளை கெடும். கடன்பட்டார் வாழ்வும் கெடும். பிரிவால் இன்பம் கெடும். பணத்தால் அமைதி கெடும். சினம் மிகுந்தால் அறமும் கெடும். சிந்திக்காத செயலும் கெடும்.
சேமிப்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும், மோகித்தால் முறையும் கெடும், முறையில்லா உறவும் கெடு, அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவும் கெடும், உழாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லமில்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதனும் கெடும், தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டீர் கெடும், அளவில்லாத ஆசை கெடும், ஆசைப்படும் கோழையும் கெடும், இலக்கு இல்லாத பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லாத காதலும் கெடும், உண்மையில்லாத காதலும் கெடும், உணர்வில்லாத இன்பமும் கெடும், இனமும் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பும் கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டப்படாத திரியும் கெடும், தூற்று பேசினால் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், குறிப்பிறைந்தால் வேட்டையும் கெடும். குறி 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 வந்து பார்க்காததால், அதாவது குறி பார்க்கலன்னா வேட்டையும் கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசித்தால் வீடு கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவும் கெடும், பொய்க்காத அழகு கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், துடுப்பில்லாத இளமை கெடும், துவண்டினால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லாமல் எல்லாம் கெடும். இன்னைக்கு சொன்னது, நான் சொல்ற விஷயம் அற்புதமான எது கெடும். உங்களுக்கு 60 விஷயத்தை சொல்லியிருக்கேன். 60 விஷயங்கள் இந்த விஷயம் அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். நமக்கு தினமும் நல்ல விஷயத்தை நம்ம வேல்வாசத்தில் சொல்கிறோம். மக்கள் பாருங்கள், பயன்பெறுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்னதானம் தான் உங்களை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிக்கும். நான் சொல்கிறது உண்மையான விஷயம். எங்கேயோ ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.